பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் நண்பனை அடித்து கொலை செய்து வனப்பகுதியில் புதைக்கப்பட்ட சம்பவம். குற்றவாளி இருவருடன் பள்ளிக்கரணை இணை ஆணையர் தலைமையில் போலீசார் சடலத்தை தோண்டும் பணி தீவிரம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் செங்கன்மால் அருகில் உள்ள டிங்கர் கடையில் அப்துல் மஜீத் என்பவர் கடந்த ஆறு மாதங்களாக பணியாற்றி வருகிறார். நண்பரிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு அப்துல் மஜீத் மற்றும் நண்பர்களுடன் தையூர் வனப்பகுதியில் மது அருந்தி வந்ததாகவும், இதில் நண்பர்களுடன் ஏற்பட்ட விவகாரத்தில் எட்டு பேர் கொண்ட கும்பல் அப்துல் மஜீத்தை அடித்து கத்தியால் குத்தி கொலை செய்து வனப்பகுதியில் புதைத்துள்ளனர். இந்நிலையில் புதைக்கப்பட்ட இடத்தில் பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் தலைமையில் கேளம்பாக்கம் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை உதவியுடன் சடலத்தை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.